Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டல் வச்சு குருமா மாதிரி செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வெள்ளை சுண்டல் எடுத்து முதல் நாளே நல்லா கழுவிட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா ஊற ஊ எட்டு மணி நேரம் ஊறினாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பல்லும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா எண் வெங்காயத்தை நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அளவு எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்குறதை பொறுத்து தான் நம்ம செய்கிற டிஷ்ஷு வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நல்லா முடிஞ்ச வரைக்கும் வதக்கிடணும். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் செமையாக இருக்கும். நம்ம சின்ன வெங்காயம் உரிக்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம ரொம்ப சேர்க்கறதில்ல. இந்த இப்போ இந்த சீசன்ல எல்லாம் ரெண்டு வெங்காயமே ஒரே விலை தான் விற்கிது. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம். அப்போ அப்படி இப்போ விற்கிற பட்சத்தில் நம்ம சின்ன வெங்காயம் வாங்கி நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் உரிக்கிறதுக்கு சிரமப்படாமல் வாங்கிக்கிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதோடய தக்காளி நான் மீடியமான சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதே அதில் சேர்த்துட்டு இந்த த தக்காளி வதங்குறதுக்கு நான் எப்போவுமே போடுறது தான் கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிடுவேன். குழம்புக்கு தேவையான உப்பு கூட இந்த இடத்துல நம்ம போட்டுடலாம். நம்ம சுண்டல் தான் அவிய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது அவிஞ்சதுக்கப்புறம் அவிஞ்சிருச்சு. அதனால் நம்ம வந்து இதை வந்து நம்ம அப்படி தான் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் விட்டாலும் எங்கள்கிட்ட அடுப்பு வேகமாக எரியும். சட்டுன்னு இப்படி திரும்பிட்டு வர்றதுக்குள்ளே லைட்டாக பிடிச்சிருச்சு. சுண்டல் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். அதே அதில் சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ இதில் வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்க வேண்டியதுதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு மல்லித்தூள் இப்படி டபுளாக மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். அப்போ தான் குழம்பு நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். நம்ம எப்போவுமே மல்லித்தூள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இந்த புளிக்குழம்பு, மீன் குழம்பு, குருமா இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும். குருமாவாக இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் நல்லாவும் அது அதனால் கொஞ்சம் மல்லித்தூளை நம்ம கொஞ்சம் கூட தான் போடணும். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதனோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி எவ்வளோ போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி புளி ஊற போட்டுக்கணும். ஒரு சின்ன துண்டளவு புளி ஊற போட்டிருக்கேன். புளி ஊற்றி தான் வைக்கணும். நம்ம சாப்பாட்டுக்கு வைக்கிற குருமாவுக்கு புளி கொஞ்சம் ஊற்றி வச்சா தான் நம்ம சாப்பாடுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சோ சோறில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு கொஞ்சோண்டு புளி தான் ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு குழம்பே பார்க்கவே நல்லாயிருக்கு.
இதே சப்பாத்திக்குன்னா இந்த மாதிரி இதிலே நம்ம எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து இப்போ குழம்பு வைக்க சாப்பாட்டுக்குங்கிறதுனால இப்போ இதில் கொஞ்சம் புளி சேர்த்துட்டு கொதிச்சதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். தேங்காய் அரைச்சி சேர்த்தா தான் குருமா டேஸ்டியாக இருக்கும். நல்லா இப்போ கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு மூடி சின்ன மூடி அளவுக்கு ஒரு மூடி தேங்காயை கீறி தான் சேர்த்துருக்கேன். கீறி சேர்க்கும்போது நம்ம பல்ஸ் மோடில் போட்டு தேங்காயை வந்து நம்ம துருவல் மாதிரி துருவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்து அரைச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து அது வந்து நல்லா அரைப்பட்டு வரும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இதில் சோம்பு சீரகம்லாம் சேர்த்துருக்கேன், கசகசா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு மூணு தடவை சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு நம்ம இந்த குழம்புல சேர்த்துக்க போகிறோம். ஒரு கையிலே வீடியோ எடுத்துக்கிட்டே செய்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் மிக்சி ஜார் அலசி ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டுங்க. கொதி ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதித்தாலே போதும். எல்லாமே நம்மளுக்கு வெந்து தானே இருக்குது. எல்லாம் தண்ணி தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்குங்க. இந்த இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக கசகசா போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். வெள்ளை சுண்டலுங்கிறதுனால அது ஒரு டேஸ்டி நல்லா தான் இருக்கும். ஆனால் கருப்பு சுண்டல் தான் நல்லது. இருந்தாலும் வெள்ளை சுண்டல் சேர்த்துக்கிட்டால் நல்லது. இதில் கருவேப்பிலை மல்லித்தழை கடைசியாக தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு குருமா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இதெல்லாம் நம்ம வந்து டக்குன்னு வேலை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே குழம்பு வைக்கிறதுக்கு இது நல்லது. அது மாதிரி இன்றைக்கி எனக்கு வேலை இருந்ததுனால இந்த மாதிரி ஒரே குழம்பா வச்சு அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டேன்.